ஹாய் நண்பர்களே, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் சும்மா சொல்லல. இந்த கண் திருஷ்டி இருக்கே, இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. உங்க வீட்ல கண் திருஷ்டி இருக்குன்னா வீட்ல சண்டை, சந்தேகம் அடிக்கடி வரும். திடீர்னு கால்ல அடிபடும். எவ்வளவு வைத்தியம் பார்த்தாலும் தீராத நோய்களும் சோர்வும் இருக்கும். இதோ ரொம்ப ஈஸியான ஒரு பரிகாரம். இதை செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை செய்யுங்க. ஸ்டெப் 1, உங்க வீட்ல இருக்க எல்லாரையும் ஒன்னா நிக்க வைங்க. ஸ்டெப் 2, ஒருத்தர் கற்பூரத்தை எடுத்து ஒவ்வொருத்தர் தலைக்கு மேலையும் 11 முறை சுத்தணும். ஸ்டெப் 3, சுத்தி முடிச்சதும் அந்த கற்பூரத்தை தலைவாசலுக்கு வெளியே வச்சு உடனே ஏத்திடுங்க. ஸ்டெப் 4, கற்பூரம் ஃபுல்லா எரிஞ்சு முடிஞ்சதும் அந்த இடத்துல 3 முறை தண்ணி தெளிக்கணும். அவ்வளோதான். இது நீங்க செஞ்சு முடிச்சீங்கன்னா உங்க வீட்ல இருக்கிற கண் திருஷ்டி சுத்தமா நீங்கிடும். குடும்பம் சந்தோஷமா இருக்கும். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.